மச்சி, February fourteen lovers டேக்கு gift வாங்க போமா? இந்த லவ் பாக்ஸை ஓபன் பண்ணி இந்த டாலை இங்க வச்சீங்கன்னா அழகா சுத்திட்டே இருக்கும். இதை பாக்குறப்பெல்லாம் அவங்க மனசு உங்களை சுத்திட்டே இருக்கும். லவ்வர்ஸ் டேக்கு நிறைய பேர் கீச்சைன் கிஃப்ட் கொடுக்க ப்ரிஃபர் பண்ணுவீங்க. இங்க வந்து பத்து ரூபாயில இருந்து நிறைய கீச்சைன்ஸ் இருக்கு. பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி நருட்டோ, அனிமி கேரக்டர்ஸ், அவெஞ்சர்ஸ், ரொனால்டோ, பொண்ணுங்களுக்கு பிடிச்ச மாதிரி டெடி, ஸ்மைலி, பிங்கின்னு ஏகப்பட்ட கீச்சைன் இருக்கு. உங்களுக்கு யாரு ரொம்ப பிடிக்குமோ அவங்களுக்கு இந்த பொம்மையை வாங்கி கொடுத்து நைட்டு தூங்குறப்ப பக்கத்துல வைக்க சொல்லுங்க. எப்பெல்லாம் உங்களை மிஸ் பண்றாங்களோ அப்பெல்லாம் டச் பண்ணா போதும், அழகா க்ளோ ஆகும். உங்க ஞாபகம் அவங்களுக்கு வந்துடும். ஃபியூச்சர் லைஃப் போர்டு, உங்க வீடு எப்படி இருக்கணும், என்ன ஃபுட்டு சாப்பிடுவீங்க, உங்களுக்கு எத்தனை பேபிஸ் இருக்கணும், என்ன மாதிரி பெட்ஸ் வளர்க்க போறீங்க, எல்லாத்தையுமே நீங்களே கஸ்டமைஸ் பண்ணி இந்த போர்டு அட்டாச் பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்க மறக்கவே மாட்டாங்க. ரொம்ப மெமரபிளா இருக்கும். அதுக்காகவே குட்டி குட்டி டாய்ஸ் இங்க நிறைய இருக்கு. உங்களையே நீங்க கிஃப்ட் கொடுக்க நினைச்சீங்கன்னா இதை ட்ரை பண்ணுங்க. உங்க மூச்சு காத்தால ஊதப்பட்ட ஒரு பலூனை அழகா கிஃப்ட் ராப் பண்ணிருக்காங்க. கீழே எல்லாம் பொக்கேலாம் வச்சு சூப்பரான கஸ்டமைஸ்டு கிஃப்ட். நீங்க பார்த்து பார்த்து வாங்கின கிஃப்ட் மாதிரியே கிஃப்ட் ராப்பர் ரொம்பவே முக்கியம். பிப்ரவரி ஃபோர்டீனுக்குன்னு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது.
நம்ம கனி ஷாப்பில உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரியும் உங்களுக்கு பிடிச்சவங்க மனசை தொடுற மாதிரியும் பல கிஃப்ட்ஸ் இருக்கு. நம்ம ஃபர்ஸ்ட் இயர் ஆனிவர்சரிக்காகவும் உங்களோட வேலண்டைனை இன்னும் ஸ்பெஷல் ஆக்குறதுக்காண்டியும் ten percentage discount on all gift articles. Grab it soon.
Kani shop எங்க இருக்குன்னா Thiruthangal அண்ணா சிலைக்கு ஆப்போசிட்ல போலீஸ் பூத் பக்கத்துல இருந்து நாலாவது கடையா இருக்குது. மூணு ஃப்ளோர்ல கனி ஷாப்பிங் பிரம்மாண்டமா இருக்குது. உள்ள ஏகப்பட்ட கிஃப்ட் இருக்குது. மறக்காம ட்ரை பண்ணுங்க.